என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்கள், பொருள் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளையே இக்குறள் கருத்தாக கதையாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் இக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். தற்போது அவர் புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் நான்காவது குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி ஐம்பத்தி நான்காம் குறள். குறள் என்னவென்றால், அருளல்ல யாதெனில் கொல்லாமை கோரல், பொருளல்ல தவூன் தின்னல். இதன் பொருள் என்னவென்றால், இரக்கம் எதுவெனில் கொலை செய்யாமல் இருப்பதே. இரக்கம் இல்லாதது எது என்றால் கொலை செய்வதே. பாவம் எதுவெனில் இறைச்சியை தின்பதே. கதையை பார்ப்போம். சுரேந்திரன் தன் அறுபத்தாறு வயதில் காலை ஐந்து மணிக்கு முன்பே எழுவது கோமாதாவிற்காகத்தான். அவர் அன்பாக ஆசையாக பதினைந்து வருடங்களாக வளர்த்து வரும் பசுமாடு. அதில் இதில் விசேஷம் என்னவென்றால் கோமாதா மிகவும் சுறுசுறுப்பு. இவர் எழுவதற்கு முன்பே அது எழுந்துவிடும். சுரேந்திரன் அது உள்ள இடம் சுத்தம் செய்து பால் தரும் அதன் மடியை சுத்தம் செய்து பால் கறந்து வைத்தால் மற்ற பசுமாடுகள் பாலை பிற பண்ணை ஆட்கள் கறந்து வைப்பர். பால் சொசைட்டி ஒன்று வண்டி வந்து பாலை எடுத்து செல்லும். பிறகு சுரேந்திரன் கோமாதாவை குளிப்பாட்டி தீனி வைத்துவிட்டு பிறகுதான் குளிக்க செல்வார். அவரது ஐந்தாறு வயது பேத்திகள் சீதா கீதா கோமாதாவுடன் விளையாடுவார்கள், கீரை ஊட்டுவார்கள். அவர்கள் ஆட்டத்திற்கு ஏற்ப தானும் தன் பருத்த உடலை ஆட்டி மகிழ்விக்கும் கோமாதா. கலப்பு இன மாடு அது, நல்ல புஷ்டியான மாடு. அந்த கோமாதா புஷ்டியான காளை மாடுகளை அது ஈன்றதால் அவை விவசாயத்திற்கு ஜல்லிக்கட்டு பயிற்சிக்கு என பயன்பட்டு சுரேந்திரனுக்கு பெரும் பொருள் பொருளும் புகழும் தந்தன. பண்ணை மலை அடிவாரத்துக்கு அருகில் இருந்ததால் நரி, ஓநாய், பாம்பு போன்றவை அங்கு வருவதும் உண்டு. விடுமுறை நாட்களில் சீதா கீதா பண்ணையில் கோமாதாவுடன் விளையாடும் போது அங்கு தற்செயலாக வரும் நாரி, ஓநாய் போன்றவற்றை துரத்தி விரட்டி குழந்தைகளை கோமாதா காப்பாற்றியுள்ளது. அருகில் சிறு குன்றின் மீது நூற்றி ஐம்பது படிகள் உயரத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு சுரேந்திரன் அபிஷேக பால், தயிர் பிறவற்றை தினம் எடுத்துச் செல்வார். மூப்பின் காரணமாக சுமக்க முடியாததால் கோமாதா தான் சுமந்து படியேறி சேவை செய்தது. பாதுகாப்புக்காக சுரேந்திரன் டைகர் என்னும் உயர்தர அல்சேஷன் நாயையும் வளர்த்து வந்தார்.
அதுவும் நல்ல புஷ்டியான நாய், கம்பீரமான நாய். மாமிசம் இல்லாமல் டைகர் ஒரு நாளும் உண்ணாது. விட்டால் பக்கத்து பண்ணை கோழி ஆட்டுக்குட்டிகள் மேல் வாய் வைத்துவிடும். இதனால் சண்டைதான். ஆனால் காவல் பராமரிப்பில் காவல் பார்ப்பதில் படுசுட்டி வரும் பிற மிருகங்களை துணிந்து விரட்டிவிடும். பாம்புகள் வந்தால் காட்டிக் கொடுக்கும். கோமாதாவை பல தடவை பாம்புகளிடமிருந்து காப்பாற்றியுள்ளது. ஆனால் கோமாதா ஒரு குறிப்பிட்ட அளவே அத்துடன் பழகும். சாலையோர மலை அடிவார பண்ணை என்பதால் பல ஜீப், லாரி, பெரிய வண்டிகள் அதன் வழியே அடிக்கடி போகும். டைகர் பக்கத்து வனப்பகுதியில் சுற்றி சென்றபோது அங்கு குடிசையில் வளர்ந்திருந்த பெண்ணாய் மோனியுடன் தொடர்பு உண்டானது. அதுவும் பண்ணைக்கு வர இதனால் டைகர் அவ்வப்போது மோனியுடன் பங்கு போட்டு சென்றது. இருவரின் கலப்பால் ஆறு குட்டிகள் மோனி போட அவை வனப்பகுதி தொழிலாளி குடிசையில் வளர்ந்தன. டைகர் பலமுறை அங்கு சென்று வந்தது. ஒரு முறை காட்டெருமைகள் அந்த தொழிலாளியை தாக்க மோனியும் டைகரும் பாடுபட்டு விரட்டின. ஒரு காட்டெருமை இதனால் அதிக காயங்களுடன் திரும்பிச் சென்றது. வன்மம் கொண்ட காட்டெருமை டைகரை தாக்க பண்ணைக்காரர் அங்கிருந்த கோமாதா, மோனி, டைகர் யாவும் சேர்ந்து விரட்டின. கோமாதாவின் தாக்குதல் எருமை சமாளிக்க முடியவில்லை என்றாலும் பலவிதமாக போக்கு காட்டி தாக்கியது. சாலை வரைக்கும் விரட்டப்பட்ட எருமையை தொடர்ந்து டைகர் ஆக்ரோஷமாக சாலையில் குறுக்கும் நெடுக்கும் ஓடி சென்று விரட்டியது. எருமை வனத்துள் ஓடியது. ஆனால் வேகமாக வந்த பெரிய லாரியில் சிக்கி நசுங்கி டைகர் அங்கேயே இறந்தது. சுரேந்திரன் அதனை நல்லடக்கம் செய்தார். அக்கம் பக்கம் பண்ணையாளர்கள் டைகர் இறந்ததில் மகிழ்ந்தனர். இனி தங்கள் ஆடு கோழிகள் தப்பின என்று. இறைச்சி மாவம் கொண்ட டைகர் ஆக்ரோஷமாக இருந்ததோடு மற்ற வரும் அளவு செயல்பாடுகள் சில செய்ததால் அதன் இறப்பு அதிகம் பேசப்படவில்லை. சுரேந்திரன் மோனியின் ஒரு குட்டி எடுத்து வளர்த்தார். கோமாதா மேலும் பல வருடங்கள் இருந்தது, சேவை செய்தது. மூப்பின் காரணமாக இறக்க கிராமமே துயரில் மூழ்கியது. தன்னை ஆதரித்தவரை ஆதரித்து காப்பாற்றியது, கோவில் சேவை செய்தது, ஆக்ரோஷ டைகரை காப்பாற்ற சென்றது, செல்வம் பொருளாதாரம் பெருக உதவியது என யாவும் கோமாதாவிற்கு புகழ் சேர்த்தன. இறைச்சி போன்றவற்றை உண்ணாமலே இவ்வளவு பலம், இவ்வளவு அறிவு என்று பிறர் பேசினார். ஒருவேளை மாம்சம் உண்ணாதலாலே இந்தளவு உயிரை செயல்பாடுகள் என இருக்கலாமோ என்றும் பலரும் பேசினர். நல்லபடி அடக்கம் செய்து சிலை வைத்து பூஜித்தனர். கோமாதா கடைசியாக என்ற பெண் கன்றை சுரேந்திரன் வளர்த்து வந்தார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் பலருடன் பழகுகிறோம், ஒரு சில விலங்குகளுடன் பழகுகிறோம். நாம் கூர்ந்து சிந்தித்தால் விலங்குகளுக்குள்ள ஒரு செயல்பாடுகள், அன்பு, ஒரு திறமைகள் நம்மளை வியக்க வைக்கும். இதில் நாம் ஒன்றொன்றே பார்க்கலாம். நம்மை போலவே ஒரு சில மிருகங்கள் அசைவம் உண்ணும், ஒரு சில மிருகங்கள் அசைவம் தவிர்க்கும். இந்த அசைவம் சைவம் என்ற தேர்வு பிறப்பால் அவைகளுக்கு உண்டாகிவிட்டது. நம்மிலும் சிலர் அசைவம் தராமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு உணவு பழக்கங்களில் வித்தியாசம் இருந்தாலும் அவை மற்றவர்களிடம் காட்டும் அன்பிலும் திறமையிலும் குறைகள் இருப்பதில்லை. இதனால் நாம் பலரும் இம்மாதிரி ஒரு மிருகங்களை கொண்டாடி வளர்க்கிறோம். இதில் ஒன்று உள்ள ஒரு அதாவது உலகில் உள்ள ஒரு கருத்து என்னவென்றால், அசைவம் சாப்பிடுபவர்கள் முரடாக இருப்பார்கள், சைவம் சாப்பிடுபவர்கள் சாதுவாக இருப்பார்கள் என்றெல்லாம் ஒரு ஒரு எண்ணங்கள் உலாவுகிறது. ஆனால் அந்த மாதிரி இன்றைய காலத்தில் நாம் பார்ப்பதில்லை. அவை அந்த அளவுக்கு ஒரு சொல்லும்படியாகவும் இல்லை. ஆனால் நாம் முன்பே சிந்தித்தபடி அசைவம் சாப்பிடுவதால் ஒரு சில நோய்களும் ஜீரண கோளாறுகளும் வரலாம். அளவுடன் சாப்பிட்டால் நல்லது. அதே மாதிரி பிறப்பால் சைவம் அசைவம் சாப்பிடும் முறை உள்ளதை மாற்றவும் முடியாது என்பதை உணரலாம். இதனால் இது வந்து அவரவரது மனப்பாங்கு பொறுத்தது. இதை வந்து நாம் சிந்திப்போம். வேறொரு குரலுடன் அதன் கதையுடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் வரும் கதையும் கருத்தும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் வரும் படங்கள் வலைத வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்வு செலுத்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.